புத்தூர் வெளியேற மாதிரி thawheed தௌஹீதுக்கு எதிரானவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இப்ப உதாரணம் எடுத்துக்கொண்டால், இப்ப வந்து ஹாமித் பக்ரி உதாரணம் காட்டிய அவர் thawheed ஜமாத்துக்கு தலைவரா ஒரு காலத்துல வச்சிருந்தோமா. அவர் வந்து ரகசியமா சில லஷ்கர் தைபா அந்த மாதிரி தொடர்புலாம் வச்சிருந்தாருங்கிறதுக்காக வேண்டி அவரை நீக்கணும். இது வந்து நாட்டில் செய்யக்கூடாது, ரகசிய இயக்கங்கள்ல ஒரு ஜமாத் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எல்லாருமா கூடி அவரை நீக்கிட்டோம். நீக்கினது அவர் செஞ்ச தப்பு தான் நீக்கணும். அவர் தௌஹீத்வாதியாக தான் என்ன செய்யணும், நான் ஒரு தப்பு செஞ்சேன், என்னை நீக்கிட்டாங்க பொறுப்புல இருந்து, நான் இதுதான் இருப்பேன். கொள்கையில நாங்க ஒரு கொள்கை சொல்லி அவர் வேற கொள்கை சொல்லி வெளியே போனா நீங்க சொல்லிக்கலாம். ஹாமித் பக்ரி வந்து நாம தூக்கி போட்ட பிறகு வெளியானாரா thawheed ஜமாத்துல அந்த கொள்கை சரியில்லை இந்த கொள்கை சரியில்லைன்னு சண்டை போட்டு அதுல நியாயம் கிடைக்காம அவரா வெளியே போனாரா? ஹாமித் பக்ரி உதாரணம் காட்டி நாங்க நீக்கணுமா போனாரா? நீக்கிறதுக்கு முன்னாடி அவர் போகல தானே, நாங்க தான் நீக்கணும், எல்லாருமா சேர்ந்து பொதுக்குழுவை கூட்டி இவர் வந்து சரியில்லை, கள்ளத்தனமா ஒரு வேலை செஞ்சிருக்காரு, இது நான் நம்மளை பாதிக்கும், தாவாவை பாதிக்கும், அங்க குண்டை வச்சு கோயில்கள் குண்டை வச்சு விட்டாங்கன்னு சொன்னா thawheed ஜமாத்து தடை பண்ணி போடுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான வேலையை செஞ்சுட்டாரு, நீக்கணும். அவர் என்ன பண்ணிருக்கணும், நம்ம இந்த வேலையை செஞ்சிருக்க கூடாதுன்னு போயிருக்கணும். அதை செஞ்சா அதான் சரி வாய மூடிக்கிட்டா இருக்கணும். அவர் என்ன பண்ணாரு, thawheed ஜமாத் தான் அவரும் thawheed வேஷத்தை போட்டுக்கொண்டு அநீதி இழைக்கப்பட்ட மாதிரி மக்கள்கிட்ட போனார். சரி போனார்ல, போன அவரு இப்ப அவர் எங்க இருக்கிறார்? இப்ப அவருடைய கொள்கை என்ன? thawheed ஜமாத்துடைய கொள்கை அவர் வெளியேறி போடும்போது எந்த கொள்கை, அந்த கொள்கை அப்படி இருக்குது. எந்த கொள்கை சொன்னோம்? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் MARKKAM. ஹாமித் பக்ரி எங்களுக்கு நாங்க நீக்கணும்னு என்ன செஞ்சாருன்னு சொன்னா, நீக்கி ஒரு வாரம் ஆகல, ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். நாகூர்ல ஒரு மீட்டிங் போடுறாரு. மீட்டிங்ல பேசுறாரு, பயங்கரமான கூட்டம் போடுவாங்க. எதுக்கு புதுசா ஒருத்தர் நீக்கிட்டோம்னு சொன்னா அவனை பலரும் தாங்கி பிடிக்கிறதுக்கு நிற்பாங்க. என்ன சொல்றான்னு பாருங்க, நம்மள thawheed தான் எல்லாருக்கும் பிடிக்காதுல. thawheed ஜமாத்துல யாரு நீக்கினாலும் சரி அவனுக்கு ஆரம்பத்துல பெரிய மாசம் ஒண்ணு கூடும். ஆனா அது கொஞ்ச நேரத்துல மங்கி போய் ஒண்ணுமில்லாம போயிடும். இப்ப ஹாமித் பக்ரி வர்றாருன்னா ஒரு 10 பேர் கூட வரமாட்டாங்க, அப்படி ஆயிட்டாரு. அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டா, நான் ஒரு ஜமாத்தில் இருந்தேன் அவர் பேசுறாரு. அதுல அவர் ஒருத்தர் அந்த ஜமாத்துக்கு முக்கியமான ஒருத்தர் இருந்தாரு. என்னை சொல்றாரு அவரு. அவர் வந்து கருப்பை வெள்ளை என்று சொல்வாரு, நானும் வெள்ளை என்று சொல்வேன். அவர் வெள்ளையை கருப்பு என்று சொல்வார், நானும் கருப்பு என்று சொல்வேன். அப்படித்தான் நான் இது வரைக்கும் சொன்னா அம்புட்டு பொய்யின்ட்டார். அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது வரைக்கும் என்னென்ன சொன்னாரோ அது எல்லாத்தையும் நான் மாத்திட்டேங்கிறார். நான் வந்து கருப்பா இருக்கிற வெள்ளைன்னு சொன்னா அவர் வெள்ளைன்னு சொல்லிடுவாராம். வெள்ளையை பிடிச்சு நான் கருப்புன்னு சொன்னான்னு வைங்க, அதையும் நான் சொல்லிடுவேன். நான் ஊர்ல பகிரங்கமா பேசினாரு. அந்த ஒரு கூட்டத்தோட thawheed அம்புட்டு பேர் கூட்ட thawheed இல்ல, எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி விட்டாரு. இது வரைக்கும் என்னென்ன சொன்னோமோ அதெல்லாம் தப்புன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணாரு, நூறு ஓதுனாரு, கூட்டுத்துவா ஓதுனாரு, முஸ்லீம்கள் சேர்ந்தாரு, கட் அவுட் வச்சாரு. இப்ப என்ன ஆச்சு, டோட்டலா thawheed கொள்கை எல்லாத்தையும் மார்க்கத்தெல்லாம் விட்டுப்புட்டு எந்த விதமான மார்க்க செயல்பாடு இல்லாம உசுறு போயிட்டாரு. இதுக்கு போய் பிரிவா ஃபில்டரா?
இது என்ன கொள்கையை அவர் கொண்டுட்டு போனார்? நீக்கத்தானே பண்ணணும். நீக்கின ஒரு ஆள் வந்து குற்றத்துக்கு ஒரு மன்னிப்பு கொஞ்சம் சஸ்பெண்ட்ல இருந்து திரும்பி வந்தா கூட சேர்த்திருப்போம். நீக்கிறதுக்காக வேண்டி தௌஹீதை விட்டுட்டும் போய் மௌலிது ஓதிட்டாரு இருந்தாலும் மீலாது விழான்னு கொண்டாடுறாங்க, அதுல போய் கலந்துக்கிறாரு. சபையில கூட்டுருவா போறாங்க, அதுல கையேந்தி ஆமீன் சொல்றாரு, டிவியில ரிலே பண்றாங்க. அதை முஸ்லீம் லீக்குடைய கூட்டத்துல இது ஒட்டுமொத்தமா எல்லாம் போய் என்ன செஞ்சிட்டாரு, அப்ப thawheed ஜமாத்து thawheed ஜமாத்தை விட்டு போறேன்னு சொல்லிவிட்டு தௌஹீதை விட்டு போயிட்டாரு. இப்ப நீங்க நினைக்கணும், இது வந்து அல்லாஹ் செஞ்ச ஒரு உதவியும் நினைக்கணுமா, ஜமாத் ரெண்டா போச்சு நினைக்கணுமா? கொள்கை அப்படி சுத்தமா இருக்குது, கொள்கை விட்டவன் தனியா தூக்கி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து பாக்குற உதாரணம், பாக்குறவன் இவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. பாக்குற உதாரணம் காட்டுறீங்கள, பாக்குற thawheed அவர் தௌஹீதை மட்டும் இருந்தாரு. ஒரு அரசியல் ரீதியா சில தொடர்பு ஒரு போக்குல வச்சிருந்தோம். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த பொம்பளை விஷயத்தில் நிறைய பெண்களோட தப்பான போன் தொடர்பு, தனியா பிரயாணம், இந்த மாதிரி செஞ்சு நிறைய ஆட்டி அதுல வந்து அவரை வந்து நீக்கி தூக்கி போட்டோம். அடிப்படை உறுப்பினராக கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டோம். அதே மாதிரி வந்து பொருளாதாரமா நிறைய பேர்கிட்ட செல்வந்தர்கிட்ட பணத்தை வசூல் பண்ணி அதை வந்து ஜமாத்துக்குன்னு வந்து அவர் தூக்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பண மோசடி பண்ணிட்டாருன்னு நிறைய நிரூபணமாச்சு. அவர் நேருக்கு நேரம் கூப்பிட்டு விசாரிச்சோம், விசாரணையிலேயே நிரூபணமாச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கூட்டம் போட்டு விளக்குனார், அதுலயும் அவர் ஒப்புக்கொள்றாரு. இவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு நான் தூக்கி போட்டோம். இப்ப அவர் வந்து கொள்கைக்கு போனா நீங்க என்ன செய்யலாம், பிரிவுன்னு சொல்லலாம். ஒரு மனுஷன் வந்து தப்பு செய்யறாங்கிறதுக்காக ஒரு இயக்கத்துல தூக்கி போட்டாங்கன்னா அதுக்கு பேர் பிரிவினையா? அவருக்கு எங்களுக்கு பயங்கரமான சண்டை வந்து அதுக்காக வேண்டிய நாங்க தூக்கி போட்டோம், அதுக்காக வேண்டி அவர் போனாரு, thawheed ஜமாத்து கொள்கையெல்லாம் தப்பு அப்படின்னு போகல. அவர் போக மாட்டேன்றார். நம்ம அதுக்கு வெளியே இருந்தோம், ஒன்னே மாதிரி ஆளுக்கு இருக்கக்கூடாது, தூக்கி எறிஞ்சிட்டோம்ல. அவர் தௌஹீத்வாதியா என்ன செய்யணும், நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், தூக்கி எறிஞ்சு சரிதான், கொஞ்ச நாளைக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிறோம், திரும்பி நம்ம வருவோம், இந்த ஜமாத்துல இருப்போம், ஜமாத்துல இல்லாத கூட இந்த கொள்கையை சொல்றதுக்கு இந்த ஒரு ஜமாத் தான் இருக்குது அப்படின்னு இருக்கணுமா இல்லையா? இறங்கி எடுத்து செஞ்சாரு. இந்திய thawheed ஜமாத்துன்னு ஒரு பேரை போட்டுக்கிட்டு அவர் டிவி அந்த கொள்ளையடிச்ச காசுல டிவி எல்லாம் நடத்துறதுனால அதை வச்சுக்கிட்டு நிலைநாட்டலான்னு போனாரு. போய் என்னாச்சு, யாரையெல்லாம் எதிரிண்டு நேற்று வரைக்கும் சொன்னாரோ, நேற்று வரைக்கும் யாரெல்லாம் எதிரின்னு சொன்னாரோ அவங்களோட எல்லாம் ஒன்னா சேர்ந்தாரு. சேர்ந்துட்டு ஒரு 25 நாளைக்கு முன்னாடி இதே மண்ணடியில ஒரு கூட்டம் போட்டு இதுவரை நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ அத்தனையும் மறுபரிசீலனை செய்ய போறோம் அப்படின்ட்டாரு. பகிரங்கமா பேசிட்டாரு. எப்படி சொல்றாரு? எல்லாம் மறுபரிசீலனை, நெஞ்சில கை கட்டுறது, அதே மாதிரி நெஞ்சில கை கட்டுறது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்குகிறார்கள் டிவியில பேசுறாரு. சின்ன சின்ன விஷயங்களை எதை வந்து உலக காலத்துக்கு நம்ம போராடிட்டு இருக்கிறோம் அந்த விஷயங்கள்லாம் சின்ன விஷயம்னு சொல்லிவிட்டாரு. எல்லாத்தையும் மாத்த போறோம்ன்றாரு. இது வரைக்கும் நாங்கள் என்னென்ன சொன்னோமோ அத்தனையும் மாத்த போறோங்கிறாரு. இது thawheed ஜமாத்தை உடைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க வச்சு கிடையாது. அதே மாதிரி அபு அப்துல்லாவையும் ஒரு இதா சொல்லி காட்டி அவருக்கு யாருமே இல்லை. அபு அப்துல்லாங்கிறவர் என்னன்னு கேட்டா ஐஎஸ்ங்கிற துபாயில உள்ள ஒரு ஜமாத்துக்காரங்க அவரை நம்பி பணம் போட்டு நஜாத்துன்னு பத்திரிகை ஆரம்பிக்க சொன்னாங்க. அவர் பேர்ல அதை பதிவு பண்ணிக்கிட்டாரு. அந்த மோசடி பண்ணதுக்காக அவருக்கு வெளியே போட்டாங்க. பண்ணுதா அவர் ஜமாத்துல அனுப்பின ஒரு பத்திரிகையை அவர் தன்னுடைய பத்திரிகையை ஆக்கி கொண்டதுனாலதான் அப்ப அந்த IS பக்கம் நியாயம் இருந்தனால நாங்க என்ன செஞ்சோம், அதை விட்டு வெளியே வந்தோம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆள் வந்து அதுக்கு கொள்கை சாயம் பூசிட்டு நினைஞ்சாரு, வந்தாரு, எடுபடல. அப்புறம் ஜமாத்துல் முஸ்லிமீன், முஸ்லீம் ஜமாத்து இருக்கணும், அதனால அமீர் இருந்தாரு. அந்த அமீருக்கு தான் சேர்த்து அந்த புஸ்தகமா போட்டோம். அமீர் மேட்டரை வச்சுதான் அந்த புஸ்தகமே, இவரும் ஒரு காரணம் அதுக்கு. அப்ப அந்த மாதிரி வந்துகிட்டு செஞ்சாரு. இப்ப என்ன செஞ்சாரு தெரியுமா? இந்த அபூபக்கருடைய கொள்கை என்ன? எந்த கொள்கையும் கிடையாது. எந்த அளவுக்கு கொள்கை கிடையாதுன்னு கேட்டா, இந்த கலிய காவலில் சேகத்துல்லா ஜமாலின்னு ஒரு ஆளோட விவாதம் பண்ணணும். சேகத்துல்லா ஜமாலி யாருன்னா பரேலவி. பரேலவினா கபர் வணக்கம்லாம் கூடும்னு சொல்லக்கூடியவர், தர்காவுல அவளியாட்டு தான் போய் கேட்கணும் அப்படிங்கிறவர். அவருக்கு நடுவில் விவாதம் நடக்கும் பொழுது இவரு அபு அப்துல்லாவை போய் பார்த்திருக்கிறாங்க. அந்த ஆட்கள் சேகத்துல்லா ஜமாலி குரூப். இவர் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு thawheed ஜமாத்துக்கு எதிராக, இந்த மாதிரி கேளுங்க, இந்த மாதிரி அப்ப எழுதுனாங்க, அதை பிடிங்க இதை பிடிங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம விமர்சிச்ச பிறகு ஆமான்னு ஒத்துக்கிறோம் செஞ்சாரு. அப்ப ஷிர்க்குல உள்ள விவாதம் பண்ண வர்றான், நம்மளை எதிர்க்கிறாங்கிறதுக்காக வேண்டி அவனுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தவர் யாரு? இவர். அதே மாதிரி நம்ம தமுமுக ஒரு அரசியல் கட்சியை முதல்ல ஆரம்பிச்சிருந்தோம். நம்ம தான் அமைப்பாளராக இருந்தோம். அவங்க தலைவர்கிட்ட போனோம், நம்ம என்ன அதை விட்டு வந்துட்டோம். அப்ப கடுமையா தவிர அந்த அரசியல் இருக்கக்கூடாது, ஹராமு அப்படிலாம் அபூபக்கர் எழுதினாரு. இப்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னே எழுதினாரு, தமுமுக ஓட்டு கொடுங்கிறாரு. நம்ம இருக்கிறதுனால நம்ம இருக்கும்போது அந்த இயக்கத்தை எதிர்த்தாரு. நம்ம அந்த இயக்கத்தை எதிர்த்தவங்க என்ன செய்யறாரு, அவங்க தேர்தலில் போட்டிடுறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடணும், முஸ்லீம் இருக்கா நம்ம எல்லாம் ஓட்டு போடணும்னு சொல்லி என்ன செய்யறாரு, அதை பிரச்சாரம் பண்ணக்கூடியவர் ஆயிட்டாரு. அதே மாதிரி வந்து அவர் கமாலுதீன் மதனிக்கும் இவருக்கும் கொள்கையில மாறுபாடு இருக்கிறது. அவர் சொல்றது சரிங்கிறாரு, ஹாமித் கொள்கையில சேர்றாரு. முஜிபுர் ரஹ்மானோட எங்களுக்கு விவாத ஒப்பந்தம் வந்து பார்த்திருப்பீங்க. விவாத ஒப்பந்தத்துல முஜிபுர் ரஹ்மானோட அவர் உட்கார்ந்துருப்பாரு. முஜிபுர் ரஹ்மான் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. அது இப்படி எல்லாரோடையும் நம்மளை இருக்கிறதுக்காக எல்லாரோடையும் சேர்ந்தாரு. இது ஒரு அடிப்படையை வச்சு பாத்தீங்கன்னா அவங்களோட கொள்கை கிடையாது. அதே மாதிரி இலங்கையில பல thawheed ஜமாத் இருக்குன்னு சொல்றீங்க. ஆல் சிலோன் thawheed ஜமாத்துன்னு வச்சிருக்காரு. அப்ப வந்து இப்ப என்ன கவனிக்கணும்னா, இலங்கையில உள்ள அந்த ஜமாத்துக்கு நமக்கு ஏதாவது முன்பறையா? நாங்க வந்து அங்க ஒரு ஜமாத் அமைச்சு நாங்க தலைமை ஏற்று நடத்த முடியுமா? எங்களுக்கு ஆதாயம் ஒன்றும் கிடையாது. நாங்க இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுல செயல்பட முடியும். இன்னொரு நாட்டுல வந்துலாம் நாங்க போய் எதுவும் ஆதிக்கம் செலுத்த முடியாது. அந்த தலைமை பொறுப்பு நாங்க ஏற்றுக்கிற முடியாது. எதற்கு இருக்கிறோம்? அந்த இலங்கையில தௌஹீதுங்கிற பேர்ல உள்ள எல்லா ஜமாத்துகளுமே கொள்கையில் எங்க உடன்படுறாங்க. என்ன கொள்கையில உடன்படுறாங்க? அது வந்து அன்சார் சுன்னாவா இருந்தாலும் சரி, ஆல் சிலோன் thawheed ஜமாத்தா இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் MARKKAM அப்படிங்கிறதுல இருந்து மாறி குர்ஆன் ஹதீஸ் சலப்புகளுடைய கொள்கை அப்படின்னு மூணு அடிப்படை இஸ்லாத்துல கொண்டு வர்றாங்க. சலப்புகள் சொன்னாலும் ஏத்துக்கிறதுங்கிறாங்க. அதை எதிர்த்து தான் நம்ம பிரச்சாரம் பண்ணணும். சலப்பு கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. அப்ப கொள்கைக்காகத்தான் பேருக்காக நாங்க பிரியல. அவர்களே குர்ஆன் ஹதீஸ் மட்டும் சொல்லி இருப்பார்களே ஆனால் நாங்க ஒன்றும் உண்டாக்கி இருக்க மாட்டோம். அவங்க குர்ஆன் ஹதீஸ் கூட சேர்த்து என்ன செய்யறாங்கன்னா சலபு சாலிஹீன்கள் சொன்னதை பின்பற்றணும், சலபுகள் முன்னோர்கள் சொன்னதை பின்பற்றணும் அப்படி பேசிக்க வைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணோம்? அல்லாஹ்ட்ட வந்து வஹியை தான் பின்பற்றணும். சலபுகளுக்கு வஹி வராது, ரசூலுக்கு வஹி வரும். அல்லாஹ் ரசூல் சொன்ன பின்பற்ற முடியுமே தவிர சலபுகளும் வேற யாரு சொன்னாலும் அது